வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். chemmani சார்ந்து பல திருப்பு முனைகள் வெளிவந்திருந்தாலும் அது இந்த செம்மணியினுடைய வழக்கு சார்ந்து தான் சாட்சியம் வழங்குவதற்கு தயார் என தெரிவித்திருக்கக்கூடிய சோமரத்தினவினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. அப்படி ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு அரசாங்கம் தான், அதாவது அனுர அரசு தான் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். இவ்வாறான பல நகர்வுகளோடு தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது அரசியல் பரப்பு என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் chemmani மனித புதைக்குழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்சவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கச்சிந்தகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். இது குறித்து அவர் பல விடயத்தை சொல்லியிருந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற chemmani மனித புதைக்குழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ஷ சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். chemmani பகுதியில் சுமார் 600 உடல்கள் வரை புதைக்கப்பட்டிருப்பதாக அவர் வழங்கிய வாக்கு மூலம் ஒன்று காணப்படுகிறது. செம்மணியில சுமார் 300 பேரை தலையாட்டி மூலம் கொண்டு வரப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும் சிறையில் உள்ள தனது கணவர் கொல்வதற்கான உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அவரின் மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தோம். தங்களை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகிறார். ஆகவே அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை அறிய வேண்டிய தேவை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அவர் சிறையில் உள்ள நிலையில அவருக்கு ஏதாவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்படும், ஆனால் அதுக்கு அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்ற விடயம் தற்போது வெளிவந்திருக்கிறது. அவருடைய உயிருக்கு ஆபத்துக்கள் ஏற்பட்டால் அதுக்கு பொறுப்பு அரசாங்கம் என்ற விடயத்தை பலரும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவாறு இருக்க யாழ்ப்பாணத்தில் உள்ள chemmani மனித புதைக்குழியிலிருந்து வெளியாகின்ற தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்பு குரலுக்கான ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர் அழைப்பு விடுத்துள்ளதாக அங்கு தகவல் வெளிவந்திருக்கிறது. ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும் செம்மணியில் மேற்கொள்ளப்படுகின்ற தடயவியல் ஆய்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பைகள் உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போதும் அதுக்கு பிறகுக்கும் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்து சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழுப்பியிருக்கிறது என்று ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செனட்டர்கள் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துகிறார்கள். இலங்கையில் உள்ள chemmani மற்றும் பிற புதைகுழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடயவியல் விசாரணைக்கு உதவ வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகளின் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை நீடிப்பை ஆதரிக்க வேண்டும். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கான நம்பகத்தன்மையுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை செயற்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஒரு பார்வையாளராக இலங்கைக்கு எதிரான ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு சபைக்கு அனுப்பும் தீர்மானங்களை ஆதரிக்க வேண்டும் என்று செனட்டர்கள் கோரியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ் புலம்பெயர்ந்தோர் ஆஸ்திரேலிய சமூகத்துக்கு நிறையவே பங்களித்திருக்கிறார்கள். எனவே அவர்களின் நீதிக்கான கோரிக்கைகள் செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது ஆஸ்திரேலியாவின் பொறுப்பு என்று அந்த நாட்டு செனட்டர்கள் ஆஸ்திரேலிய அரசை வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சர்வதேச நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க தான் தயார் என சோமரத்ன ராஜபக்ஷ சொல்லியிருந்தால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. யாழ்ப்பாணம் chemmani பகுதியில் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறுவதை வந்து நேரில் சென்று பார்வையிட்ட பிறகு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார் அவர். chemmani மனித புதைகுழி ஆய்வு இடம்பெறுகின்ற இடத்திலேயே ஸ்கேனர் கருவி இன்றைக்கு பாவிக்கப்படுகிறது. இதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியில் ஏதாவது சாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால் அல்லது அசைவுகள் இருந்தால் இந்த இயந்திரம் அதனை வந்து வெளிக்கொண்டு வரும் என சொல்கிறார்கள். இதற்கமைய அன்றைய பரிசோதனையில் தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக சொல்கிறார்கள். அந்த தரவுகளை ஆராய்ந்து அது எப்படியாக இருக்கும் என்று அனுமானங்கள் செய்து இங்கு வேறு எந்த இடத்துல மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது என்பதை அறிந்து அந்தந்த இடத்துல வந்து அகழ்வுகளை செய்வார்கள் என்று நேற்றைய நாள் சொல்லியிருந்தார்கள். அந்த அகழ்வு பணிகள் நேற்றைய நாள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. காவல்துறையினரின் குற்றப்புலனாய்வு துறையின் மூலமாக பொதுமக்களுக்கான ஒரு அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே கணக்கெடுக்கப்பட்ட தடய பொருட்கள் அவர்கள் வந்து பார்வையிடலாம். அவ்வாறு பார்வையிடுகின்ற போது அதில் ஏதாவது தங்களுக்கு தெரிந்தது, அதாவது தங்களுடைய உறவினர்கள் யாரும் வைத்திருந்ததா என அடையாளம் காண முடியுமா என்று காவல்துறையினர் குற்ற விசாரணை பிரிவு தங்களுக்கு வேறான ஒரு விசாரணையை நடத்துகின்றார்கள். இந்த மனித புதைக்குழியில் இப்பொழுது 130க்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இங்கே எலும்பு தொகுதி கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றது. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 1999ஆம் ஆண்டு சோமரத்ன ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் சொன்ன கூற்றின் பிரகாரம் 15 எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இப்ப தற்செயலாக கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டினால் பெரும் அந்த அகழ்வு பணி, அதாவது தொடர்கின்ற அகழ்வு பணியில நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் தொகுதிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இவ்வாறு இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றவை அந்த வேளையில் சோமரத்ன ராஜபக்ஷ சொன்ன கருத்துக்களுடன் ஒத்துப்போகின்றது. அவர் 300 தொடக்கம் 400 வரையான உடல்களை புதைக்கப்பட்டது என்று அதில் இராணுவ மிக உயர் அதிகாரிகள் பங்காளர்களாக இருந்தார்கள் என்றும் நீதிமன்றத்தில் அப்போது சொன்ன விடயம் கால் நூற்றாண்டுக்கு மேலாக, அதாவது 25 வருடங்களுக்கு பின்னர் இப்ப அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. தான் பல தடவைகள் முன்னரே சொல்லி போல உண்மை கண்டறியப்படுகின்ற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகின்ற பொழுது இலங்கை நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டு இருக்கின்றன என்ற விடயம் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோன்றப்படுகின்ற பொழுது உண்மை கண்டறியப்படுகின்ற செயல்முறையிலேயே மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகின்றது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படும் அல்லது அப்போது செம்மணியிலேயே செய்துவிட்டு கைவிட்டது போல அப்படியே இதுவும் கைவிடப்படுமா அல்லது மன்னாரில் அல்லது கொக்கு தொடுவாய் அல்லது மாத்தறையில் நடந்தது போல இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கு என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் தான் இதனை வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இதே வேளையில் இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அணிகள், இது காவல்துறையினராக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டோரின் அலுவலகமாக இருக்கலாம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அகழ்வு பணிகள் செய்பவர்களாக இருக்கலாம், இவர்கள் எல்லாம் இதனை சேர்த்து செய்திருந்தாலும் மக்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு நம்பிக்கை ஏற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்திலிருந்தே சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும் என நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் என்ற விடயத்தை நாம் பதிவு செய்கிறோம். இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பித்த வேளையிலேயே இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு தான் அந்த கடிதத்தை எழுத முடியும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் இலங்கை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தான் இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே வெறுமனே இப்படியான நிபுணத்துவம் இல்லாத தரப்புகளை வைத்து இதனை செய்யாமல் முழுமையான ஒரு சர்வதேச ஈடுபாட்டை இந்த வேளையிலேயே வருவிக்க வேண்டும் என்பதுதான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொள்ளுகின்ற விடயமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செம்மணியினுடைய நகர்வுகள் சார்ந்து பல விடயங்கள் வெளிவந்திருந்தாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், சோமரத்தின அவருடைய உயிருக்கு ஆபத்துக்கள் இருக்கின்றது என்பது சார்ந்து பல மக்கள் பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக சொல்லுகின்றார்கள். இந்த சோமரத்தினவினுடைய உயிருக்கு எது நடந்தால் அதுக்கு அரசாங்கம் பொறுப்பு என்று சொல்லி, இருப்பினும் அவருடைய அந்த வாக்குமூலங்கள், அவருடைய சாட்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக தற்பொழுது பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக ஆரம்பத்தில் நான் சொன்னது போன்று செம்மணியிலிருந்து பல நகர்வுகள் வெளிவருகின்றது. அதில் முக்கியமாக சொல்ல போனால் நாளுக்கு நாள் எலும்புக்கூட்டு தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு செல்கிறது. இதுவாறு இருக்கு. இன்றைய தினம் இங்கு எடுக்கப்பட்டிருந்த அந்த காட்சிப்படுத்தப்படுகின்றது சான்று பொருட்கள் அனைத்தும் உடைகளாக இருக்கட்டும், அங்கு இருக்கக்கூடிய பொருட்கள் எவையெல்லாம் எடுத்தார்களோ அவற்றை எல்லாத்தையும் மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து ஏதாவது ஒரு திருப்புமுனை வரும் என்ற பெரிய எதிர்பார்ப்போடு என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய விசாரணையினுடைய நகர்வுகள் எவ்வாறு செல்ல போகின்றது, தீர்ப்பு எப்படி வழங்கப்பட போகின்றார்கள் என்பதை மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.